அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ஒயிட் பேலஸ் கல்யாண மண்டபத்திலிருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் அல்லது 100 மீட்டர் தொலைவில் நாம் இருக்கின்றோம். இங்கே உள்ள பில்டிங்கை பாருங்கள். அனைத்துமே 2 மாடி தனி வீடுகள். ஜஸ்ட்டு அன்னை சூப்பர் மார்க்கெட் எதிர் ரோடு, அவ்வளோதான். அன்னை சூப்பர் மார்க்கெட் இருக்கின்ற எதிர் ரோட்டில்
இரும்பு அட்டை வேஸ்ட் பேப்பர் வாங்குறது, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், ஏசி வாங்குறது,
நாம் இருக்கின்றோம். இந்த தெருவில் உள்ள பில்டிங்கை பாருங்கள். இந்த ரோடு பெரிய ரோடு, 24 அடி ரோடு. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதிகளும் கொண்ட இடம். மிக மிக மெயினில் இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. வாடிக்கையாளர்கள், நமது இடம். வாடிக்கையாளர்களே, 2700 ஸ்கொயர் ஃபீட் இடத்தின் மொத்தம் 2700 ஸ்கொயர் ஃபீட் இடம். லேண்டு உள்ளது 3000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கின்றது. 2700 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மட்டுமே நீங்கள் அமௌண்ட் கட்டினால் போதும். ஒரு சதுரடி விலை 6500 ரூபாய் மட்டுமே. ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை 6500 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலை. மெயின் ரோட்டிற்கு மிக மிக அருகில் இருக்கின்றது. அதுவும் மிக மிக குறைந்த விலையே, பெரிய இடம் என்பதால் மட்டுமே இந்த விலை. 2700 ஸ்கொயர் ஃபீட் இருப்பதனாலே 6500 ரூபாய்க்கு தரப்படுகிறது. இதே அரை கிரவுண்ட் இருந்தால் 8000 ரூபாய் வரை விற்பனை செய்கிறார்கள் இடத்தின் ஓனர்கள். மொத்தம் 3000 ஸ்கொயர் ஃபீட் இடம் உள்ளது. டாக்குமெண்ட் 2700 ஸ்கொயர் ஃபீட். டாக்குமெண்ட்டுக்கு மட்டும் ஒரு சதுரடி விலை 6500 ரூபாய் மட்டுமே.